எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னா Mahindra Arjun nova 605ங்க. 4 wheel moving டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. அப்போ டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோ பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற எல்லா tractor video, JCB video, rotavator எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் என்ன பட்ஜெட்டில் வேணும்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணால் அந்த டிராக்டர் நம்ம உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டில் நம்ம வீடியோவாக போடுவாங்க. நீங்கள் நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு வாங்கிக்கலாங்க. இந்த அர்ஜுன் நோவா 605 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2021ங்க. வண்டி மட்டும்தாங்க சேல்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 52 ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. Clutch, dual clutch, brake, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய இரும்பு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு டயர் பண்ணி உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயரு. டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு 2200 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷன் இருக்குங்க. 4 வீல் மூவிங்கில் எனக்கு ஒரு மகேந்திரா டிராக்டர் நல்ல ஒரு சேறு ஓடாத வண்டி வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு டயர் பண்ணி பேக்கு அங்கே ரெண்டு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு ஒரு 80% இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், பம்பு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. டியூவல் கிளச் எல்லாமே ஆப்ஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,20,000 சொல்கிறாருங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.